ஒரு ஆழ்வார் பாடியதைப் போல வைகோ என்பது பெயர் அல்ல, அது கடல் அலையின் பெருமுழக்கம். வைகோ என்பது பெயர் அல்ல, அது விளக்க முடியாத விரிவான பண்பாட்டின் புதிய வடிவம். வைகோ என்பது பெயர் அல்ல, அது விடுகதையாகிவிட்ட தமிழர்களின் கேள்விக்கு கிடைத்த விடை. வைகோ என்பது பெயர் அல்ல, அது சலனங்களுக்கும் சபலங்களுக்கும் சரிந்து கொடுக்காத சரித்திர நிதர்சனம். வைகோ என்பது பெயர் அல்ல, அது சந்தன தமிழின் சிந்தனை ஊற்று. வைகோ என்பது பெயர் அல்ல, அது ரெண்டெழுத்தாலான திருக்குறள். வைகோ என்பது பெயர் அல்ல, இந்நாட்டு இளைஞர்கள் உச்சரிக்கிற ஈரெழுத்து மந்திரம். வைகோ என்பது பெயர் அல்ல, அது காலம் கணக்கிட்டு வழங்கிய நிலாமுற்றம். வைகோ என்பது பெயர் அல்ல, அது சீலம் செதுக்கிய சிற்பம். வைகோ என்பது பெரிய பெயர் அல்ல, அது பெரியாரின் நெற்றி சுருக்கம். வைகோ என்பது பெயர் அல்ல, அது அண்ணாவின் சுழலும் நாக்கு. வைகோ என்பது பெயர் அல்ல, அது தம்பி பிரபாகரனின் உணர்ச்சியுள்ள துப்பாக்கி. வைகோ என்பது பெயர் அல்ல, அது காலம் வழங்கிய நன்கொடை. வைகோ என்பது பெயர் அல்ல, அது துயரங்களின் ஆறுதல். வைகோ என்பது பெயர் அல்ல, அது துன்பங்களின் விடுதலை. வைகோ என்பது பெயர் அல்ல, எதிர்கால தமிழர்களின் ஒரே கையிருப்பென்று உங்கள் பெயரை.